மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வசனங்கள். அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு. அசுத்தாவி இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு போவேன்னா ஒரு மனுஷனை அது சொல்லுகிறது. ஒரு மனித ஆத்துமாதான் பிசாசினுடைய வீடு. அது அப்படித்தான் அதை தன்னுடைய வீடாக கருதுகிறது. பூனைகளை பற்றி சொல்வார்கள். பூனைகள் வீடுகளைத்தான் மையமாக கொண்டு இயங்கும். நாய்கள் மனிதர்களை மையமாக கொண்டு இயங்கும். மனிதர்கள் எங்கு போனாலும் பின்னால போகும். பூனை ஒரு வீட்டை மையமாக கொண்டு இயங்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி கட்டுரைகளை நான் வாசித்திருக்கிறேன். ஒரு வீட்டில் பூனை இருக்குன்னா அந்த வீட்டு மனிதர்கள் அந்த வீட்டை விட்டு போயிட்டாலும் அந்த வீட்டில் தான் பூனை இருக்கும். அந்த வேறு மனிதர்கள் வந்தாலும் அந்த பூட்டில் தான், அந்த வீட்டில் தான் அந்த பூனை இருக்கும் என்று ஒரு கருத்து நான் கட்டுரையிலே வாசித்தேன். அந்த மாதிரி அசுத்த ஆவி அது ஒரு மனிதனைத்தான் தன்னுடைய வீடாக கருதுகிறது. ஒரு பொருளையோ, பன்றிகளுக்குள்ளே போச்சு பிசாசு. லேகியோன் பிசாசு துரத்தப்பட்ட சம்பவத்துல பன்றிகளுக்குள்ள போய் பன்றிகள் போய் கடல்ல விழுந்து அப்படி ஒரு காரியம் நடந்தது. ஆனா மிருகங்களுக்குள்ள பிசாசு போவதற்கு வாய்ப்புண்டு. அப்படி சர்ப்பத்துக்குள்ள போய் தானே சர்ப்பம் பேசியது. பன்றிகளுக்குள்ள போய் பன்றி கடல்ல போய் விழுந்து மாண்டு போனது. மிருகங்களுக்குள்ளே பிசாசு போவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட ஒரு மிருகத்துல பிசா மிருகத்துக்குள்ள பிசாசு நிரந்தரமா தங்காது. மனிதனுக்குள்ளதான் அசுத்தாவி நிரந்தரமா தங்கும். வீடு அப்படின்னு சொல்றது நிரந்தரமா தங்குறதை தான் வீடுன்னு சொல்லுவோம். தற்காலிகமா தங்குவதை லாட்ஜின்னு தான் சொல்லுவோம், அல்லது கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். நான் சமீபத்தில் ஒரு வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே முழுவதுமாக நாங்கள் லாட்ஜில் தான் தங்கணும். சுமார் ஒன்பது நாட்கள் அங்கே லாட்ஜில் தான் நாங்கள் தங்கணும். அந்த நாட்டினுடைய பெரும்பகுதி பட்டணங்களை நாங்கள் கடந்து சென்றோம். அங்கே போய் ஊழியம் செய்தோம். நான்கு பட்டணங்களிலே, முக்கியமான நான்கு பட்டணங்களிலே இந்த நாட்டினுடைய தெற்கேயும் வடக்கேயும் ஊழியம் செய்தோம். நாங்கள் லாட்ஜுகளில் தான் தங்கினோம்.
அது லாட்ஜி. அப்புறம் எப்போ வீட்டுக்கு வருவோன்னு ஆகிப்போச்சு. போன முறை அந்த நாட்டுக்கு போனப்போ வீடுகளில் தங்கினேன். அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு வீட்டில் தங்குறது இன்னும் கொஞ்சம் லாட்ஜில் தங்குறதை விட கொஞ்சம் உணர்வு பூர்வமாகவும் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு ப்ரைவேசி இருந்தால், ஓரளவுக்கு வசதி இருந்தால் உணர்வு பூர்வமாக அது சிறந்தது ஒரு லாட்ஜில் தங்குறதை விட. ஆனால் வசதி கருதி நாங்கள் குழுவாக போயிருந்ததுனால லாட்ஜில் தங்கணும். அது தற்காலிகமானது. வீடு அவங்க அவங்க வீடு தான். இன்னொரு வீட்டில் தங்கினா கூட அது என் வீடு ஆகிவிடாது. இன்னொரு என்னுடைய வீடு தான் நான் நிரந்தரமாக தங்குகிற ஒரு இடம் உலக பிரகாரமாக பார்க்கும்போது. அந்த மாதிரி பிசாசு அலைஞ்சு திரியுது, அது தற்காலிகம்தான். ஒரு மிருகத்துக்குள்ள போக போகிறது, கிரியை செய்கிறது, அது தற்காலிகம் தான். ஆனா மனுஷனுக்குள்ள தங்கி இருப்பது தான் அது நிரந்தரமா கருதுது. அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் தன்னுடைய வீடு என்று கருதுகிறது. ஆனா மனுஷன்தான் பேய் வீடை தவிர ஒரு கட்டடம் பேய் வீடு அல்ல. ஒரு வழிபாட்டு கூடம், மனிதன் வழிபடக்கூடிய ஒரு கட்டடம் அல்லது மனிதன் வழிபடக்கூடிய ஒரு பொருள், அதுல எந்த அசுத்தாவியும் இருக்காது. எந்த விக்கிரகத்துக்குள்ளேயும் எந்த ஆவியும் இருக்காது. எந்த கோயிலுக்குள்ளேயும் எந்த ஆவியும் இருக்காது. மனிதனுக்குள்ளதான் ஆவி தங்கும். ஒரு கோயிலுக்கு போவதற்கு ஒரு ஆவி ஒரு நபரை தூண்டும். ஒரு விக்கிரகத்தை வணங்குவதற்கு ஒரு ஆவி ஒரு நபரை தூண்டும், அது சாத்தியம். ஆனால் ஒரு கோயிலுக்குள்ளேயோ ஒரு விக்கிரகத்துக்குள்ளேயோ எந்த ஆவியும் இருக்காது. மனிதனுக்குள்ளதான் ஆவி இருக்கும். இதுதான் வேதம் நமக்கு கற்பிக்கிற சத்தியம். அதனால நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் நமக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது. அசுத்த ஆவிகளை குறித்து நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்து பல தவறான அபிப்பிராயங்கள் ஆவிக்குரிய மண்டலத்திலே, ஊழிய வட்டாரத்திலே உண்டு. அதனால பல குழப்பங்கள் உண்டு. அதனால நமக்கு தெளிவு உண்டாவதாக. ஆண்டவர் சாத்தானுடைய வீடாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை மாற்றி தம்முடைய ஆலயமாக மாற்றுவதே அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம், அவருடைய இதய துடிப்பு. அதற்காக ஜெபிப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம். ஆமென்.